ஈழ இனப்படுகொலைக்கு நீதி கோருகின்ற அந்த பேச்சை தமிழக சட்டமன்றத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நான் முன்வைத்து பேசி வருகிறேன். ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை, அதற்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை நடத்த வேண்டும். அதற்குரிய ஒன்றிய அரசுக்குரிய அழுத்தத்தை தமிழக முதலமைச்சர், தமிழக அரசு, இந்த சட்டமன்றம் அதற்குரிய தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பி வைக்க வேண்டும் என்றும், உலகத்தில் எப்படி ஜனநாயக ரீதியாக பொது வாக்கெடுப்பின் ஊடாக அந்த மக்களின் விருப்பங்களை ஐநா அறமன்றம் நிறைவேற்றி தந்திருக்கிறதோ, தெற்கு சூடான், கிழக்கு தைமூர் வரிசையில் தமிழ் ஈழத்தையும் அங்கீகரித்து புலம்பெயர்ந்து வாழுகின்ற எமது ஈழ உறவுகளிடம் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தருவதற்கு இந்தியா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். காரணம், ஈழ இனப்படுகொலையில் இந்தியாவின் பங்கும் இருக்கிறது. அதற்கு பிராயச்சித்தம் தேடுகின்ற வகையில் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்குரிய ஒரு சட்டமன்ற தீர்மானத்தை அனைத்து கட்சிகள் பேராதரவோடு ஏகமனதாக நிறைவேற்ற வேண்டும் என்ற என்னுடைய குரல் தமிழக சட்டமன்றத்தில் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது.